பெருமதிப்பிற்குரிய இனியண்ணன் காந்தி அவர்கள் ஒவ்வொரு ஆண்டும் இந்த திடலில் நடைபெறுகிற நிகழ்ச்சியில் என்னை போன்றவர்களையும் பெருமதிப்பிற்குரிய இந்து சமயம் அறநிலைத்துறை அமைச்சர் மரியாதைக்குரிய திரு PK Sekarbabu போன்றவர்களையும் வணக்கத்திற்குரிய மேயர் அவர்களையும் தவறாமல் அழைத்து ஒவ்வொரு ஆண்டும் இந்த நிகழ்ச்சியை மிக சிறப்பாக நடத்தி கொண்டிருக்கிறார். இந்த ஆண்டு இந்த நிகழ்ச்சியின் சிறப்பு விருந்தினராக பெருமதிப்பிற்குரிய இனியண்ணன் துரைமுருகன் அவர்களை இன்றைக்கு பங்கேற்க செய்திருக்கிறார். அவர் இன்றைக்கு உண்மையிலேயே அண்ணன் துரைமுருகன் அவர்கள் பங்கேற்றிருக்கிற காரணத்தினால் ஒரு 2 மணி நேரம் இப்பொழுது மிச்சமாக இருக்கிறது. அண்ணன் துரைமுருகன் மட்டும் இந்த நிகழ்ச்சிக்கு வராமல் இருந்திருந்தால் எங்களை எல்லாம் இங்கே இருக்கிற ஒவ்வொரு ஸ்டாலாக அழைச்சிட்டு போயிட்டு ஒரு குழந்தை குதிகுலிப்பதைப் போல, இது பாருங்கள், இது புதுசாக வந்திருக்கிற ஸ்டைலு, இந்த புடவையை பாருங்கள், இந்த பேண்ட்டை பாருங்கள், இந்த சட்டையை பாருங்கள், இது புதுசு புதுசாக இந்தந்த பகுதியில் இருக்கிற நெசவாளர்கள் செஞ்சு அனுப்பியிருக்கிறது, இந்த மாதிரி இந்தியாவில் வேறு எங்கேயும் இல்லை. அவர் சொல்கிற ஸ்டைல் வேறு ரொம்ப நல்லாயிருக்கும். இந்தியாவிலேயே சார் இந்த மாதிரி வேறு எங்கேயும் இல்லை சார் அப்படின்பார். அந்த மாதிரி ரொம்ப அழகாக அவர் ஒரு குழந்தை மாதிரி அது மாதிரி ஒவ்வொரு ஸ்டாலாக கூப்பிட்டு போயிட்டு அதை காட்டி அவர் அவ்வளோ சந்தோஷப்படுவார். அவர் வீட்டில் ஏதோ ஒரு சுபகாரியம் நடந்தால் எந்த அளவுக்கு மகிழ்ச்சி அடைவாரோ அந்த மாதிரியான மகிழ்ச்சி ஒவ்வொரு ஆண்டும் இது போன்ற நிகழ்ச்சிகளின் வாயிலாக அவர் அடைவதை நாங்கள் தொடர்ந்து பார்த்து கொண்டிருக்கிறோம். ஒன்று இந்த இடத்துல நடத்துகிற நிகழ்ச்சியாக இருந்தாலும் சரி, அல்லது குரலகத்தில் நடத்துகிற நிகழ்ச்சியாக இருந்தாலும் சரி, நானும் இந்த 3 வருஷத்தில் தொடர்ந்து ஒரு 7-8 நிகழ்ச்சியில் கலந்துருப்பேன். ஒவ்வொரு நிகழ்ச்சியிலையுமே அவர் அந்த அளவுக்கு மிகப்பெரிய அளவில் சந்தோஷப்படுவார். சட்டமன்றத்திலையும் கூட அவர் பக்கத்தில் உட்கார்ற வாய்ப்பு எனக்கு, பக்கத்து சீட்டு, ஏதாவது யாராவது கேள்வி கேட்டுட்டா அதுக்கு எழுந்து பதில் சொல்லிட்டு அந்த பதில் சொன்னதை எங்கள் கையில் எக்ஸ்பிளைன் பண்ணுற விதம் இருக்குது பாருங்கள், அவ்வளோ மகிழ்ச்சியோடு பண்ணுவார். அதே மாதிரி அசம்பிளியில் அவரோட அந்த துறை மானிய டிமாண்டுக்கு பதில் அளித்து பேசும்போது ஒவ்வொன்றையும் ஒவ்வொரு இந்த செய்திகளையும் அவர் எக்ஸ்பிளைன் பண்ணுற விதம் உண்மையிலேயே அந்த அளவுக்கு சிறப்பாக இருக்கும். இப்போ இங்கே வந்து ஏராளமான நிகழ்ச்சிகளை ஒருங்கிணைத்திருக்கிறார். நெசவாளர்களுக்கு திறன்மிகு நெசவாளர் விருது என்று வழங்கப்படுகிற ஒரு அற்புதமான காரியத்தை இன்றைக்கு முன்னெடுத்திருக்கிறார். கைத்தறி துறையின் 3 ஆண்டு சாதனைகளின் புத்தகம். பொதுவாகவே மாண்புமிகு தமிழ்நாட்டின் முதலமைச்சர்களுடைய இந்த அரசில் ஒவ்வொரு துறையும் சாதனை படைக்கிற துறைகளாக மாற்றிய பெருமை மாண்புமிகு முதல்வர் அவர்களை சாரும். மாண்புமிகு தமிழ்நாட்டின் முதலமைச்சர்கள் துறைகள் தோறும் கண்காணித்து ஒவ்வொரு துறையும் தொடர்ந்து அவர்களுடைய செய்கைகளை செயல்களை தொடர்ந்து கண்காணிப்பதன் விளைவாக ஒவ்வொரு துறையும் சாதனை படைத்துக் கொண்டிருக்கிறது. அந்த வகையில் இந்த துறையின் சாதனைகள் ஒரு புத்தகமாகவே வெளியிடுகிற ஒரு நிகழ்ச்சியை இங்கே அவர் நடத்தி கொண்டிருக்கிறார். அது மட்டுமல்ல, தமிழ்நாட்டின் இளம் நெசவாளர்களை நம்முடைய துறையின் செயலாளர் சொன்னார், இளம் நெசவாளர்களுக்கு ஒரு போட்டி வைத்து அந்த போட்டியில் பங்கேற்றவர்கள் எந்த மாதிரியான படைப்புகளை உருவாக்கி இருக்கிறார்களோ அது இங்கே காட்சிப்படுத்தப்பட்டிருக்கிறது. அந்த மாதிரி காட்சிப்படுத்தி அந்த இளம் நெசவாளர்களையும் எதிர்காலத்தில் நெசவு தொழில் என்பது ஏதோ ஒரு காலகட்டத்திற்கு பின்னால் நசிந்து விட்டது என்கின்ற அந்த நிலை இல்லாமல் இருக்க வேண்டும் என்பதற்காக இளம் நெசவாளர்களை ஊக்குவித்து அவர்களை வளர்த்தெடுக்கும் பணியினை இந்த துறை மேற்கொண்டு ஒரு போட்டியை வைத்து போட்டியில் பங்கேற்று வெற்றி பெற்றவர்களை பாராட்டுகிற வகையிலேயும் இந்த நிகழ்ச்சி இப்பொழுது நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. அதேபோல் பணி ஆணைகள் தருவது, கைத்தறி நெசவாளர்களுக்கு நலத்திட்ட உதவிகள் வழங்குவதென்று ஏராளமான நிகழ்ச்சிகள் இந்த நிகழ்ச்சியில் ஒருங்கிணைக்கப்பட்டிருக்கிறது. இந்த சிறப்பான நிகழ்ச்சியில் நாங்களும் தொடர்ந்து கலந்து கொள்கிற அந்த வாய்ப்பை மாண்புமிகு அமைச்சர் அண்ணன் காந்தி அவர்கள் வழங்கி கொண்டிருக்கிறார். அதுவும் சிறப்பாகவும் குறிப்பாகவும் அண்ணன் துரைமுருகனார் அவர்களோடு இந்த நிகழ்ச்சியில் நாங்கள் பங்கேற்பதற்கான இந்த நல்ல வாய்ப்புக்கு இந்த துறைக்கு நன்றி தெரிவித்து விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.